கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ராசிக்கு எட்டாமிடத்தில் சுக்கிரன் நீச்ச நிலையில் சஞ்சரிப்பதால் சுக்கிரன் வலுவிழந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் இருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சுக்கிரன் நட்புகிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் நுழைந்தாலும் கூட வலுவிழந்து நீச்ச நிலையில் இருப்பதாலும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பதால் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், பொருளாதார ரீதியான சிரமங்களில்லாமல் சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமென்றால் அதில் கண்டிப்பாக சுக்கிர பகவானின் பங்களிப்பு மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. சுக்கிரன் இப்போது உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெற்றிருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் உங்களுக்கு குறையும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். அதே நேரத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ விரயத்திலோ சஞ்சரிக்கும்போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. இந்த மூன்று இடங்களில் முக்கியமான இடமான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அவர் நீச்ச நிலையிலிருப்பதாலும் அவர் ராசிக்கு சகாயமானவராக இருப்பதாலும் அஷ்டம பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. மேலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டில் நீச்சம் பெறுகிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகள் தானாகவே பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு ஏழரை சனியின் நடுப்பகுதியான ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். நவகிரகங்களிலேயே அபரிவிதமான வலிமை பெற்ற சுக்கிரன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறார். எனவே அவர் எட்டில் நீச்சம் பெறுவதால் பல்வேறு விதங்களான நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஏனெனில் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம் என்பதால் மட்டும்தான். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் அலைச்சல்கள் குறையும். நீங்கள் எந்த பணியை திட்டமிட்டாலும் நீங்கள் திட்டமிட்டபடி அந்த பணியை செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும்.
மேலும் சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுவதாலும் அவர் ராசிநாதனான சனிக்கு நட்புகிரகமாக உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பதாலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த காலகட்டத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக சிரமங்களான சிக்கல்களான சவால்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சதயம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் அஷ்டமஸ்தானத்தில் பல்வேறு விதங்களான தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சுக்கிரனுடைய சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்குள் குடும்பஸ்தானத்திற்குள் விழுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் சதயம் நட்சத்திரக்காரர்களாகிய உங்களுக்கு தானாகவே நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல்வேறு விதங்களான விஷயங்களில் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடனும் தெளிவுடன் செயல்படுவதற்கான வாய்ப்புகளை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உடல் நல ஆரோக்கியத்தில் உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கும்பம் ராசிக்குள் இருக்கின்ற இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே தானாகவே நடக்கப் போகும் நல்லவைகளாக உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் இருந்தாலும் கூட அவர் அங்கு நீச்சம் பெறுவதால் பலமிழப்பதால் தாமாகவே நடக்கப் போகும் நல்லவையாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளில்லை. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் குறையும். மேலும் இந்த காலகட்டத்தில் நிதி சார்ந்த பொருளாதார ரீதியான சிரமங்களை பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கிறார். பல்வேறு விதங்களான காரியங்களில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற குழப்பமான சூழ்நிலைகள் விலகி நல்ல தெளிவான முன்னேற்ற யோகங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் கட்டுக்குள் அளவோடு வைத்துக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அவை அனைத்தும் கட்டுக்குள்ளிருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் கவலைகள் உங்களை விட்டு விலகும். நீங்கள் உணர்ச்சிவசப்படுதல் மிகப்பெரிய அளவில் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண முயற்சியில் நல்ல வரன் கிடைத்து திருமணயோகம் அமைவதற்கான வாய்ப்புகள் ஜென்மராசிக்குள் ஜென்மசனியாக சனி சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் வெகுகாலங்களாக குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி கும்பம் லக்னம் தம்பதிகளுக்கு மிகச்சிறப்பாக புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
பல்வேறு விதங்களில் பல பரிகாரங்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதற்கான நல்ல பலன்கள் இனிதாக நிறைந்து இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல பணிகளை மதிநுட்பத்துடன் அறிவு கூர்மையுடன் நுணுக்கமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுத்துவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து அமைகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகப்பெரிய அளவில் தன்னுடைய ஆதிக்கத்தை உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் செலுத்தினாலும் கூட சுக்கிரன் நல்லபல அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உத்தியோகத்தில் பணிச்சுமை என்பது கண்டிப்பாக குறையும். உங்களுடைய பணியை கவனத்துடனும் நிதானத்துடனும் ஸ்மார்ட் ஆகவும் செய்து முடிப்பதற்கான யோகங்களை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சலுகைகளும் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உங்களை விட்டு விலகுகிறது. நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது. புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்ற கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விதத்தில் அவற்றில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கான மத்திய மற்றும் மாநில அரசின் வரிசலுகைகள் மற்றும் மானியம் உள்பட எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் தானாகவே இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. வெகுகாலங்களாக நிலுவையிலிருந்த இழுபறியாகிருந்த பல திட்டங்களை இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. பங்குதாரர்களுடைய வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிலையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும். பணிசுமை குறையும். இதுவரையில் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களை வலுவாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் நீச்ச நிலையில் ராசிக்கு எட்டாமிடத்திலிருப்பதால் உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்களில் திட்டமிட்டதை விட நுணுக்கமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் இந்த காலகட்டத்தில் பல விஷயங்களை சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான செல்வாக்கும் மதிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகளும் கல்விக்கு உதவித்தொகை உள்ளிட்ட பல விஷயங்களும் மிகச்சிறப்பாக தானாகவே அமைவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்களிலும் அசுர வளர்ச்சி கிடைக்கும். கடன் தொல்லைகள் விலகும். பயணங்களால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெருமளவிலான கஷ்டங்கள் சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.